திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகிய கிராமம் ஆண்டிப்பட்டி. இங்குள்ள மக்கள் பெரும்பாலானோர் விவசாயிகள். இந்த கிராமத்தில் கிபி 1630ல் வீரமாமுனிவரால் தூய அடைக்கல அன்னை ஆலயம் கட்டப்பட்டது. 1713ம் ஆண்டு வீரமாமுனிவரால் இத்திருத்தலத்தில் பீடம் கட்டப்பட்டது. அந்த பீடம் பழமை மாறாமல் இன்றும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் கடைசியில் அன்னைக்கு விழா எடுப்பது வழக்கம். இந்த தேவாலயத்தில் மாதா சொரூபம் வைக்கப்பட்டுள்ளது. தேவ மாதா பரிசுத்தரான திருநாளான பிப்ரவரி 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த தேவாலயத்தில் அதிசயம் நடந்துள்ளது. மாதா சொரூபத்தில் இருந்து புனித எண்ணெய் வழிந்து கொண்டிருக்கிறது. கோயிலை சுத்தம் செய்ய வந்த அதே கிராமத்தை சேர்ந்த பெண் ஒருவர் முதலில் பார்த்துள்ளார். பின்னர் அக்கம் பக்கத்தில் அதிசயத்தை கூறியுள்ளார்.
என் பேர் பிரான்சிஸ் மேரி. நாங்கள் கோயில் தூக்கக்காண்டி வந்தேன். வந்த இடத்துல கீழே மாதா பாதத்தில் அந்த புதுமை வழங்கிச்சுது. அதனால் மக்கள் எல்லாரும் வந்து பார்க்க.
மாதா சொரூபத்தில் இருந்து புனித எண்ணெய் வழிந்து வருகிறது என்ற தகவலை அறிந்ததும் தேவாலயத்தில் கிராம மக்கள் திரண்டனர்.
நாங்கள் நல்லூர்லேருந்து வந்தோம். இங்கே புதுமை நடக்குன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த எண்ணெயை பூசுறதுக்காக வந்தோம் ஐயா. மாதாவுக்கு ஆசீர்வாதம். நன்றி அப்பா மாதாவுக்கு.
ஜெபமாலையும் சிறப்பு திருப்பலியும் நிறைவேற்றப்பட்டது.
எங்கள் ஊர் வந்து ஆலங்குளம் அருகே உள்ள ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டி வந்து புனித அடைக்கல அன்னை திருத்தலம் வந்து இருக்கிறது. வீரமாமுனிவர் காலத்தில் கட்டின கோயில். 1630ல் வீரமாமுனிவர் காலத்தில் கட்டின கோயில். இந்த கோயிலுடைய உட்பீடம் இப்பவும் நமக்கு வந்து சான்றளிக்கிறது. நம்முடைய இந்த ஆலயத்தில் வந்து ஒரு புதுமை வந்து இப்போ நடந்திருக்கு. மாதானுடைய புதுமை வந்து நடந்திருக்கு. புதுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதானுடைய பாதத்தில் இருந்து இன்னும் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் ஃபஸ்ட்டு நம்பலை, ஃபஸ்ட்டு தொடச்சியெல்லாம் பார்த்தோம், இல்லை. ஆனால் இதனுடைய வர ஒரு துடைக்க துடைக்க அதிகமாகிட்டே இருந்தது. ஆனால் இருந்தாலும் மாதானுடைய புகழை வெளியே சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கி இதனுடைய இந்த எண்ணெய் வந்து நாளை காலைக்குள்ளே நிறைய ஆயிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து மாதாவிட்ட மன்றாடிட்டு போனோம். ஆனால் மறுநாள் காலைல 5 மணிக்கு வந்து பார்த்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறையா வந்து வந்தது. ஆனால் அதனால் எல்லா ஆட்களும் வந்து பார்த்தாங்க. மாதாவுடைய மகிமையை வந்து போயிட்டுருக்காங்க. இதனால் என்னன்னாக்கி எல்லாருடைய மனசுலும் ஒரு மகிழ்ச்சி, குணமளிக்கும் ஒரு மாதாவாக நம்முடைய ஆண்டிப்பட்டி அடைக்கல அன்னை வந்து திகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா சுற்று வட்டார மக்கள், கிராம மக்கள் எல்லோரும் வந்து பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமாக ஆண்டிப்பட்டி ஊரில் நடந்துக்கிட்டு இருக்கு. என் பேர் வந்து செல்வம். மரியே வாழ்க.
இந்த அதிசயத்தை காண அருகிலுள்ள கிராம மக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட இத்திருத்தலத்தில் மாதாவின் மகிமையை உலகமெங்கும் பறைசாற்றுவோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
கோயிலில் அற்புதம் நடக்குப்படி சொன்னாங்க. மாதா என்ன அந்த சிறு முன்னே இருந்து எண்ணெய் வடிந்தது எல்லா மக்களும் வந்து பார்த்துக்கொள்தாங்க. எல்லாத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். மரியே வாழ்க.
தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா.
வீரமாமுனி முனிவர் என்ற பேரறிஞர் என்ற மறைபணியாளர், தமிழுக்கு ஒரு தனி கவனம் செலுத்தியவர், தமிழுக்கு தந்தை என்று சொன்னால் மிகையாது என்று சொல்லப்பட்ட ஒரு மிக உயர்ந்த பணியாளர் பணியாற்றிய இடம் இந்த அருமையான ஆண்டிப்பட்டி அடைக்கல மாதா அன்னையினுடைய திருத்தலம். அன்னையினுடைய மகத்துவம் அளப்பெரியது. நாம் அளவிட முடியாத அளவிற்கு இந்த திருத்தலம் மிக சிறப்பு வாய்ந்தது. பழமை வாய்ந்த சிறப்பு மிகுந்த ஆலயம் இது. அந்த நேரத்திலேயே கிறிஸ்தவர்கள் இந்த இடத்திலே இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு மனமகிழ்ச்சி ஊட்டுகிறது. ஆகவே அன்னையாக இருந்து, அடைக்கல அன்னையாக இருந்து அன்றிலிருந்து இன்று வரை கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு இந்த அருமையான ஆண்டிப்பட்டி இந்த அடைக்கல அன்னையினுடைய திருத்தலம் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சுமை தீரும் அம்மா.